ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வினோத். கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஒரு லைட்டான சாரல் அடிச்சுட்டே இருந்ததுங்க. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை. ஈவினிங் வரைக்குமே கண்டினியூவாக மழை தான். இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டே ஃபுல்லாமே மிஸ்ட்டு கவர் ஆயிடுச்சுங்க. இந்த மிஸ்ட்டு வந்து எந்த அளவுக்கு கவர் ஆகிருக்குன்னா, எதுக்கு வந்து வண்டி வரதே தெரியாமல் எதுக்கு எதுக்கு ஒரு சில வண்டிகள் வந்து இடிச்சிக்கிற அளவுக்கு மிஸ்ட்டு வந்து இன்றைக்கி ஃபுல்லாக கவர் ஆகிருந்தது. ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு சில ஓன் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், லைட்டு போடாமல் நிறைய பேர் வந்தனால இடிச்சிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து நிறைய மிஸ்ட் இருந்தது. ஸோ கொடைக்கானலுடைய கிளைமேட் இந்த மாதிரி இருக்குது. கொடைக்கானல் மட்டும் கிடையாது, பிளைன்ஸ்லேயும் கூட நிறைய இடங்களில் வந்து நைட்டு ஃபுல்லாக ஹெவி ரெயின் சொன்னாங்க. டே டைம்லேயும் பயங்கரமான மழை தான். ஸோ இந்த மாதிரி இருக்குது இப்போதைக்கு. இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய டூர் பிளானை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு உதவிகள், ரூம்ஸ், காட்டேஜஸ் அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா.